வந்து tamilnaduல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
சட்ட ஒழுங்கு
tamilnadu சட்டம் ஒழுங்கு வந்து எப்படின்னா லாரியில் அடிப்பட்ட தவளை மாதிரி இருக்குது.
நல்லபடியாக போன தடவைக்கு இந்த தடவை பரவாயில்லண்ணே, நல்லபடியாக தான் போய்க்கிருக்கு.
tamilnaduல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுல இருக்கு?
சூப்பர் சிறப்பாக இருக்குது. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக இருக்குது. தினம் ஒரு மரடர் மதுரையில் விழுந்துக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு ஒரு அமைச்சர் சொல்றாரு, வாக்கிங் போனாக்கா இடைத்தேர்தல் வந்துருமோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அவரை ஒரு அமைச்சரே அப்படி பேசும்போது மக்கள் என்ன செய்வாங்க? பாவம்.
சின்ன சின்ன பசங்களாம் ட்ரக்ஸ் அடிக்ட்டு இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ஜெயிச்ச பிற்பாடு வந்து கரண்ட் பில்லை ஏற்றுறாருன்னா இவரை விட ஒரு சிறப்பான முதல்வர், tamilnaduக்கு சிறப்பான முதல்வர் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சூப்பர் முதல்வர், சரியான முதல்வர் பார்த்துக்கோங்க. என்ன
நீ நம்மளை வந்து ஓப்பனாக சொல்லிடுறோம்ல, சொல்லிடுறோம், நம்ம பேசிடுறோம், வச்சிடுறோம். இதை பார்த்துட்டு வந்து நீங்கள் youtube சேனலில் போட்டால் கூட நம்மளுக்கு இந்த பக்கம் தான் ஆட்டோ ஓட்டுறியா நாளைக்கு இவனை தூக்குடா அப்படின்னு சொல்கிற அளவு கூட இருக்குது.
tamilnaduல சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
இப்போ சமீபத்தில் ஒரு 6 மாசமா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது.
எதனால அப்படிங்கிறீங்க?
கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதான், வேற ஒன்றும் இல்லை.
தவிர்த்து மக்கள் வந்து அச்சுறுத்தலோட இருக்காங்களா இல்ல எப்படி இருக்காங்க மக்கள்?
இல்லை, இந்த மாதிரி பார்த்தா மக்களுக்கு அச்சுறுத்தல் வரத்தானே செய்யும். டெய்லி ஒன்று, இந்த வாரம் ஒன்று நடந்தா முதல் இந்த மாதிரிலாம் இல்லைல்ல. இப்போ அந்த ரவுடிசம் இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் கவர்மெண்ட் பார்த்து கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும் அது.
வந்து tamilnaduல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
அதெல்லாம் கொலையில நடந்துட்டு தானே இருக்குது. ஏரியாலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. சொன்னால் உடனே போலீஸ்காரங்க வந்துடுறாங்க.
சட்ட ஒழுங்கு அது சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். சரின்னு சொன்னால் முன்கூட்டியே நடக்காததுக்கு முன்னாடி பாதுகாக்கிறது தான் சரி. அதனால சரியில்லை. இப்போ விஜயகுமார் ஐயா இருந்ததுக்கு முன்னாடியே நீங்கள் இப்போ அருண் டிஜிபி ஸ்பெஷல் கமாண்டன்ட் கொண்டு வந்திருக்கீங்களா, அது மாதிரி இன்னும் உங்களுக்கு பெர்ஃபெக்டான ஒரு டிஜிபியோ இல்லை அந்தந்த மாவட்டத்துக்குரிய ஐபிஎஸ் அதிகாரிகளவோ நீங்கள் முன்கூட்டியே அதை திட்டம் தீட்டியிருந்தால் இந்த மாதிரி இன்னைக்கு நடக்கிற சட்ட ஒழுங்கு சீர் வந்து இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதை நானும் அதில் இருக்கேன். அந்த மாதிரி இந்த கேங்ஸ்டார்ன்ற மேட்டருக்குள்ளே வரும் பொழுது அரசியலும் கேங்ஸ்டாருமே அதில் இன்வால்வு உறுதியாக இருப்பாங்க. அரசியல் இல்லாமல் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர் கெடலை, அரசியல் இருக்கிறதுனால தான் சீர் குலைஞ்சிருக்குன்னு சொல்கிறோம்.
tamilnaduல சட்டம் ஒழுங்குன்றது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. சின்ன சின்ன பசங்களாம் ட்ரக்ஸ் அடிக்ட்டு இந்த மாதிரி நிறையா இருக்குது. ரேஷ் டிரைவிங்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. போலீஸ் இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணலாம்.
மத்தபடி நெறைய பேர் டிராஃபிக் ரூல்ஸு ஃபாலோ பண்றதில்ல. அந்த மாரி விஷயங்களும் நெறைய நடந்துகிட்டு இருக்கு. ரவுடிசம்ன்றது வந்து அந்த அளவுக்கு இல்ல. சின்ன சின்ன பசங்க வந்து அத வந்து நம்ம ஒரு YouTubeலயோ இந்த மாரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள பார்த்துட்டு அத மோட்டிவேட்டா எடுத்து நெறைய பேர் அத வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ லைக்லி ஒரு மூவில ஒரு விஷயம் நடக்குன்னா, அது வந்து ட்ரூவோன்னு நெனைக்கிறாங்க. அது மூவி, அது ஒரு என்டர்டெயின்மென்ட்காண்டி எடுக்கிறது. அந்த விஷயத்த இவங்க சின்ன சின்ன பசங்க வந்து இம்ப்ரஷனா எடுத்து அத வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாரி விஷயங்கள்லாம் தவிர்க்கலாம்.
tamilnadu ல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுல இருக்கு?
சூப்பர் சிறப்பாக இருக்குது. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக இருக்குது. தினம் ஒரு மரடர் மதுரையில் விழுந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது மதுரை.
இது வந்து பப்ளிக்கு எந்த அளவு இதா இருக்கு?
பப்ளிக்கு பயமாக தானே சார் இருக்குது.
இன்னைக்கு ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, வாக்கிங் போனாக்கா இடைத்தேர்தல் வந்துருமோன்னு எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அவரை ஒரு அமைச்சரே அப்படி பேசும்போது மக்கள் என்ன செய்வாங்க? பாவம்.
அமைச்சர் இந்த சொல்கிறாருல்ல, அமைச்சர்களுக்கே வந்து இப்போ வீதியில் நடக்கிற பயமாக இருக்குது. சாதாரண ஒரு மக்களுக்கு என்ன நிலைமை? நாங்கள்லாம் தொழில் அன்றாட பார்க்குறதே பெரும்பாடாக இருக்குது.
இப்போ வந்து tamilnadu ல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
கொலை கொள்ளைகள் அதிகமாக நடக்குது. தனிமனித ஒழுக்கம் குறைஞ்சி போச்சு. மதுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிறையா வருது. அதை எல்லாமே கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த ஸ்டெப் எடுத்தா இல்லை. இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் சொல்லுது, அந்த கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட் சொல்லுது. நம்ம குடிக்கிற நிப்பாட்டினாலே கவர்மெண்ட் பக்கம் போகணும்னு அவசியமே இல்லை. அதை யாரும் செய்கிறதும் இல்லை. ஸோ இன்சா அப்படி தான் இருக்கும்.
பொதுமக்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் பயத்தோட இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஃப்ரீயா இருக்காங்க?
ஏழ்மைப்பட்டவர் ஏழ்மையாக தான் இருக்காங்க, பணக்காரன் பணக்காரனாக தான் இருக்கான். அப்படின்றப்ப அச்சுறுத்தலோட இருப்பாங்க ஏழைகள். கல்வி அறிவு கம்மியாக இருக்க வரைக்கும் ஏழைகளை ஏமாற்றிக்கிட்டே இருக்கலாம் நம்ம.
tamilnadu ல சட்டம் ஒழுங்கு வந்து எப்படின்னா லாரியில் அடிப்பட்ட தவளை மாதிரி இருக்குது. அது எவ்வளோ படு மோசமாக இருக்குது. எல்லாம் கள்ளச்சாராயம், ரவுடிசம். அது எப்பயுமே இந்த பீரியடு வந்தாலும், திமுக பீரியடு வந்தாலும் அந்த ஒரு சூழல் உருவாயிடும். அதை கட்டுப்படுத்துறது காவல்துறைக்கு தெரியாமல் எந்த விஷயம் நடக்காது. இப்போ ஒரு ட்ராமா மாதிரி எல்லாம் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்குது. இது ஆரம்பத்தில் எடுத்துருக்கலாம். இப்போ படு மோசமான சூழல் தான்.
இதை கட்டுப்படுத்துறதுக்கு இனிமே என்ன பண்ணணும்?
இனிமேல் பண்ணணும்னாக்கா அந்தந்த காவல்துறைகள் அந்தந்த சரகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையை வச்சு யார் யார் முக்கியமான ஆளுகளோ கூப்பிட்டு வச்சு பேசி அவங்களெல்லாம் அந்த மாதிரி தவறு பண்ணக்கூடாது அப்படின்னு கண்டிக்கணும்.
tamilnadu ல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
நல்லபடியாக போன தடவைக்கு இந்த தடவை பரவாயில்லண்ணே, நல்லபடியாக தான் போய்க்கிருக்கு. எந்த ஒரு போலீஸும் பாதுகாப்பு நல்லா பாதுகாப்பு கொடுக்குறாங்க, வைக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நல்லபடியாக தான் இருக்கும். எந்த ஒரு இதுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எந்த ஒரு இது டிஸ்டர்பும் இல்லை. நல்லபடியாக தான் கடைக்கும் போய்க்கிட்டு இருக்கு. நல்லா இது தொழிலும் நல்லபடியாக தான் போகுது. எந்த ஒரு ஸ்கூல் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு இது பிரச்சனையும் இல்லை, எதுவும் இல்லை. நல்லபடியாக கல்வி திட்டமும் அது சமமாக போய்க்கிருக்கு. மொதல் தான் இந்த கல்வி இது அது இதுன்னு பிள்ளைங்க சாவும் பிழைக்கவும் இருந்துச்சு. இப்போ அது விசாட்டு அது ஸ்கூலுக்கு போக படிக்க வைக்க எல்லாம் செய்ய நல்லபடியாக வீடு உண்டு. இப்போ வீடு உண்டு, இப்போ ஸ்கூல் உண்டுன்னு போய்க்கிட்டு இருக்கு. எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லை.
சட்டம் ஒழுங்குன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அது ரொம்ப சட்டம் ஒழுங்கு இப்போ எல்லாம் பண்ணி எல்லாமே பண்ணுறாங்க. இங்கிட்டு போனாலுமே ஒரு இதாக தான் இருக்குது. ஒரு நம்ம ஒரு ஸ்டேஷனுக்கு போனாலுமே ஒரு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. ஆள் பார்த்து தான் பார்க்குறாங்க. நீ நம்மளை வந்து ஓப்பனாக சொல்லிடுறோம்ல, சொல்லிடுறோம், நம்ம பேசிடுறோம், வச்சிடுறோம். இதை பார்த்துட்டு வந்து நீங்கள் youtube சேனலில் போட்டால் கூட நம்மளுக்கு இந்த பக்கம் தான் ஆட்டோ ஓட்டுறியா நாளைக்கு இவனை தூக்குடா அப்படின்னு சொல்கிற அளவு கூட இருக்குது. நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் சட்ட ஒழுங்குன்றப்போ அந்த சட்ட ஒழுங்குன்றப்ப காசு பணம் தாங்க. இன்றைக்கி நான் போய் என் அனுபவத்தில் சொல்கிறேன், காசு இருந்தால் தான் அங்கே ஸ்டேஷனில் ஒரு பேச்சு பேசுகிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. சட்ட ஒழுங்கு என்னங்க, அவன் இருக்கிறது அவன் பொழப்ப பார்த்துட்டு அவன் போக வேண்டியதுதான். வேறு என்ன சட்ட ஒழுங்கு என்னைய பொறுத்தளவுக்கு இப்போ ரொம்ப சட்ட ஒழுங்கு ஓரளவுக்கு இப்போ ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்திருக்காங்க. என்னைய பொறுத்தளவுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெடுபிடி எல்லாமே ஒவ்வொரு இடத்துலையும் கரெக்டாக வந்து கரெக்டாக அந்த 11 மணி போலீஸ் வர்றப்ப நம்மளாம் பார்க்குறோம்ல, அதெல்லாம் பார்க்குறேன். இப்போ கரெக்டாக சட்ட ஒழுங்கு ஓரளவுக்கு கொண்டு வராங்க, வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணி பேசுகிறாங்க, வைக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நல்லா தான் இருக்குது சட்டம் ஒழுங்கு ஓரளவுக்கு. நம்ம ஸ்டேஷன் போகிறோம், அது இங்கே வெளியே காட்டுறதான் காட்டுறாங்க வெளியே. ஆனால் மக்கள் பொது பொது இடத்துல எப்பயும் போல் இருக்கிற இடத்துல வந்து மக்களை நம்ம காப்பாற்றுறோம் அப்படி இப்படின்னு காட்டுறோம். நம்ம ஸ்டேஷன் போனால் தான் அங்கே ஒரு மதிப்பு மரியாதை நடக்குது. அங்கே ஒரு மதிப்பு மரியாதைன்றது அங்கே ஒரு நம்ம வக்கீலோட அட்வொகேட்டோட போனால் தான் ஒரு மதிப்பு கிடைக்குது. நம்ம தனியாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா அதுக்கு ஒரு மதிப்பு. மதிப்புன்றது வந்து ஆளை பார்த்து எடை போட்டு ட்ரெஸ்ஸை பார்த்து அவனோட இதை பார்த்து தான் மதித்து இது பண்ணுறாங்க. எல்லாமே அப்படித்தான் அந்த படத்தில் காட்டுற மாதிரியே அதுவும் தான் இப்போ நடக்குது.
tamilnadu ல சட்டம் ஒழுங்கு சீரழியுது. தளபதி வந்தால் கரெக்டாக இருக்கும்.
tamilnadu ல சட்டம் ஒழுங்கு எப்படின்னு இருக்கு?
பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. பழைய மாதிரி தான் இருக்குது, எதுவும் மாறவே இல்லை. அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, அப்படியே தான் இருக்குது.
மாறவே இல்லைன்னா பெட்டர்மெண்டா இருக்கா இல்ல ஒர்ஸா இருக்கா?
கீழே தான் போயிருக்கு, ஒஸ்ட்டாக தான் இருக்குது.
இதை மாத்திரைக்கு என்ன பண்ணணும் அரசாங்கம்?
சட்டத்தை ஒழுங்கு பண்ணாலே போதுங்க. சட்டத்தை ஒழுங்கு பண்ணாலே போதும்.
இதை வந்து நம்மளாம் என்ன செய்ய முடியாது? பெரிய ஆளுக்கு தான் பார்க்கணும். சரியா?
சட்டம் ஒழுங்குன்னு பொறுத்தல எப்படி இருக்கு? அடிதடி ரவுடிசம் எப்படி இருக்கு?
அப்படி நடக்கிற இடத்துல நடந்து தான் இருக்குது. இப்போ ரொம்ப கொஞ்சம் பேப்பர் படிக்கும்போது நிறைய நடக்கத்தான் செய்யுது. பேப்பர்களை வந்து பார்க்கும்போது நிறைய நடக்குது. டெய்லி ரெண்டு அடிதடி கொலைகள் நடந்து தான் இருக்குது.
இதை கட்டுப்படுத்த அரசாங்கம் என்ன பண்ணணும்?
அரசாங்கம் தடுப்பு நடவடிக்கை எடுக்கணும்.
யாரும் கேட்குறக்கு ஆள் இல்லை, யாரும் கேட்குறக்கு ஆள் இல்லை. அதனால் அந்த அவங்க போடுற ஆட்டம் போடுறோம். சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசம் சார். tamilnadu டில் சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசம், ரொம்ப ரொம்ப மோசம். பக்கத்தில் கேரளா மாநிலம் அங்கேயும் தான் சரக்கு விற்கிறாங்க. அங்கே எப்படியா இருக்குது? இவ்வளோ மோசமாவா இருக்குது? யோசனை பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இந்த பெங்களூரில் கர்நாடகாவில் இது சாராயம் விற்றுக்கிட்டு எல்லாம் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த அங்கே நடக்குதுங்களா? இங்கே நடக்கிறது இங்கேயும் பாண்டிச்சேரியும் தான் ரொம்ப மோசம். ஆமாம், வேறு எங்கேயும் வந்து இந்த மாதிரி இது கிடையாது. பார்த்துக்கோங்க. 40 தொகுதி கொடுத்தாங்க. 40 தொகுதி கொடுத்த மக்களுக்கு என்ன பண்ணணும்? கரண்ட் விலையை குறைக்கணுமா கூட்டணுமா சார்? யோசனை பண்ணி பாருங்கள். ஒன்று, விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து ஜெயிச்சிருக்கீங்க. விக்கிரவாண்டி ஜெயிச்சா அப்போ என்ன பண்ணணும்? இடைத்தேர்தலில் ஒரு ஆளுங்கட்சி ஜெயிக்குதுன்னா மிகப்பெரிய ஒரு இது அசாரான சூழ்நிலை தான். அதில் வந்து ஜெயிச்ச பிற்பாடு வந்து கரண்ட் பில்லை ஏற்றுறாருன்னா இவரை விட ஒரு சிறப்பான முதல்வர், tamilnadu க்கு சிறப்பான முதல்வர் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சூப்பர் முதல்வர்.
சரியான முதல்வர் பார்த்துக்குங்க. என்ன அதெல்லாம் சும்மா வந்து அரசாங்கம் வந்து வேஸ்ட்டான அரசாங்கம். அதுக்கெல்லாம் தேவையில்லை.
முன்ன இருந்ததுக்கு இப்போ ரொம்ப இதாக தான் சார் இருக்குது. அவங்க அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஓரளவுக்கு இப்போ எக்ஸு ஆட்சி எடுத்ததுக்கும் இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷன் எடுத்ததுக்கும் ரொம்ப சீர்கேடாக தான் இருக்குது. டாபிக் பேசினா வெளிச்சிட்டு போகலாம், ஓப்பனாகவும் சொல்லவும் முடியலை. அந்த சுச்சுவேஷனில் தான் இருக்குது. இப்போ யாரையுமே நம்ம கேள்வி கேட்கவும் முடியலை, அதான் உண்மை. கேள்வி கேட்டோம்னா கேள்வி கேட்குறதுக்கு மேலேயே ஆக்ஷன் பல பேருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. கேள்வி கேட்கணும், எல்லாரும் கேட்கணும். ஆனால் பட் கேள்வி கேட்டாலும் கேட்குறவங்க மேலே ஆக்ஷன் இருக்குது, வருது. அந்த தைரியம் கேள்வி கேட்குறவங்களுக்கும் அந்த தைரியம் வரமாட்டேங்குது. இப்போ நாமளே ஒரு கேள்வி கேட்குறதா இருந்தாலும் அந்த கேள்விக்கான விடை கிடைக்கிறத பொறுத்தளவு தான் நம்ம அடுத்து நம்ம கூட சேருவாங்க. ஆனால் நம்ம மேலேயே ஆக்ஷனும் வர்ற மாதிரி இருக்கிறனால இதுதான் இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷன் நடந்துகிட்ருக்கு.
இது மாறுறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணணும்? இனிமேவாவது என்ன பண்ணணும்?
இனிமேவாவது அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, மொதல் கேள்வி கேட்குறவன்ட்ட காது கொடுத்து உங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்கணும். அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம பிரச்சனை என்னன்னு உட்காந்து பேசுனா கூட நம்மளோட சுச்சுவேஷனை சொல்லலாம். இல்லை அவங்களுக்கு தகுந்த அரசாங்கத்துக்கு தகுந்தாப்புல மக்களும் நாங்களும் மாறணும்னாலும் நாங்களும் மாறுறதுக்கு தயார்.